நல்லாரை காண்பதுவும் நன்றே, நலம் மிக்க நல்லார் சொல் கேட்பதுவும் நன்றே, நல்லார் குணங்கள் உரைப்பதுவும் நன்றே, அவரோடு இணங்கி இருப்பதுவும் நன்று. அன்பான IBC Tamil நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று வைகாசி 24 ஜூன் 7 புதன்கிழமை. இன்றைய 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, சாதகமும் பாதகமும் கலந்து நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கின்றது. சாதகமான பலன் கிடைக்கும்போது அதை எப்படி அனுபவித்து ஏற்றுக்கொள்கின்றோமோ அதுபோன்று நமக்கு சாதகமில்லாத நேரத்திலும் கூட எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. அதே சமயத்திலே அந்த பாதகமான விஷயங்களை எதிர்த்து வெல்வது எப்படி என்று ஆற்றலோடு இருப்பது நல்லது. அதற்கு மன வலிமை இருக்க வேண்டும், உடலிலே ஆற்றல் இருக்க வேண்டும். அதனால்தான் ஆரோக்கியத்திற்கும் முக்கியத்துவம் உண்டு. ஆன்மீக ரீதியாக இருக்கக்கூடிய நிறைய விஷயத்திலே மறைமுகமாக ஆரோக்கியம் உணர்த்தப்படும். அப்படியாக இன்றைக்கு சாதக பலன் நடக்கும்போது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பிலே பாதகமான விஷயங்கள் நடக்கும்போது எதிர்த்து வெல்லக்கூடிய சக்தியும் உங்களுக்கு கிடைக்கும். அது கிடைப்பதற்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் நரசிம்ம சுவாமி. ரிஷபராசி அன்பர்களே, மிகச்சிறந்த சாதகமான நல்ல நாளாக இந்த நாள் அமையும். பகைவரும் கூட இப்போது உங்களுக்கு நண்பராக மாறுவார்கள். தெரியாத விஷயங்களையும் கூட நீங்கள் ஒரு யூகத்தின் அடிப்படையிலேயே செய்து முடித்து விடுவீர்கள். நமக்கு சாதகமான நேரம் இருக்கும்போது தெரியாத விஷயங்களையும் கூட செய்து முடிக்க முடியும். சாதகமற்ற சூழ்நிலையிலே தெரிந்த விஷயங்களை கூட செய்ய முடியாது. அப்படியாக இன்றைக்கு பகைவர் நண்பராவது, கஷ்டமான காரியங்கள் எளிதாவது என்று சாதகமான நாளாக உங்களுக்கு அமைகின்றது. இந்நாளிலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சக்கரத்தாழ்வார். மிதுனராசி அன்பர்களே, அறிவுபூர்வமாக நடந்து கொள்ளும் பொழுது அனைத்தையுமே கைவர பெற முடியும். ஒருவர் கடுமையாக உழைப்பதன் மூலமாக குறைந்த பலனை பெறுகின்றார். அதே சமயத்திலே இன்னொரு பலனாக அவருக்கு ஆரோக்கியம் கிடைக்கின்றது. ஒருவர் அறிவுபூர்வமாக சாமர்த்தியமாக இருக்கும் பொழுது அதிகமான பலனை பெறுகின்றார். அதற்கு அதிகமான கல்வி அறிவு தேவை. அப்படி இருக்கக்கூடியவர்கள், அதாவது உடல் உழைப்பு குறைவாக இருந்து அதிக பொருள் வரவு வரப்பெறக்கூடியவர்கள் உடற்பயிற்சி செய்ய வேண்டியது அவசியம். அப்படியாக இன்றைக்கு பொருள் வரவு திருப்திகரமாக இருக்கும். உங்களுடைய ஆரோக்கியத்தின் மீது அக்கறை எடுத்துக் கொள்வீர்கள். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் தர்மசாஸ்தா ஐயப்பன்.
கடகராசி அன்பர்களே, மிக கவனமாக இருக்க வேண்டும், எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். இப்படி இருக்கும்பொழுது புதிய காரியங்களிலே, தெரியாத விஷயத்திலே, புதிய ஊரிலே அதிகமான விலை மதிப்புள்ள பொருட்களை கையாளும் பொழுது எச்சரிக்கையாக கவனமாக இருந்தால் போதுமானது. வழக்கமான விஷயங்கள் அனைத்தும் சிறப்பாக நடக்கும். குறிப்பாக உங்களுடைய பெற்றோர் மீது இப்போது அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். பெற்றோருடைய ஆரோக்கியத்திலே அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். அவர்களுடைய எண்ணத்திற்கு மதிப்பளிக்க வேண்டும். அவர்களுக்காக நேரத்தை ஒதுக்க வேண்டும். அதே போன்று குழந்தைகளுக்காக நேரத்தை ஒதுக்க வேண்டும். அவர்களுடைய நல்வழி நன்னடத்தைக்கு நேரம் எடுத்துக்கொள்ள வேண்டும். பெற்றோருக்கு எப்படி ஆரோக்கியத்திற்காக நேரம் ஒதுக்குகின்றோமோ, அதிலே அக்கறை கொள்கின்றோமோ, அதுபோன்று குழந்தைகளுக்கு நல்ல நடத்தை வர வேண்டும். நல்ல எண்ணங்கள், நல்ல செயல்கள் அவர்களிடத்தில் இருக்க வேண்டும். நல்ல நட்பு அவர்களிடத்தில் இருக்க வேண்டும். இதை நாம் கண்காணிக்க வேண்டும். இதையெல்லாம் இன்றைக்கு நீங்கள் சரியாக செய்யும்போது இந்த நாள் உங்களுக்கும் பிறருக்கும் பயனுள்ள நாளாக அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் கிருஷ்ண பகவான். சிம்மராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்து நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் தெரிகின்றது. நன்மை நடக்கும்போது அந்த நன்மையை நீங்கள் மட்டும் அடையாமல் பிறருக்கும் பகிர்ந்து அளிக்க வேண்டியது அவசியம். அப்படி செய்தால் தீமை நடக்கும் போதும் கூட அது குறைவாக நடக்கும். அதனால் முடிந்த அளவிற்கு உங்களுடைய சக்தியை கொண்டு தர்மம் செய்வது, கஷ்டப்படக்கூடியவர்களுக்கு உதவி சேவை செய்வது போன்ற விஷயங்களை செய்யலாம். அதே சமயத்திலே தீமை நடக்காமல் இருப்பதற்கு தீயவர்களோடு சேராமல் இருப்பது, தீய பழக்கங்களை கைவரப்பெறாமல் இருப்பது போன்ற விஷயங்களை நீங்கள் செய்தால் போதுமானது. இது சாதகமான பயனுள்ள நாளாக உங்களுக்கு அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சூரியநாராயணர். கன்னிராசி அன்பர்களே, பண வரவும் உண்டு, அதிகமான உழைப்பும் உண்டு. இந்நாளிலே உங்களுக்கு கிடைக்க வேண்டிய, வர வேண்டிய, வந்து சேர வேண்டிய பணம் கைக்கு வந்துவிடும். அதே சமயத்திலே உங்களுக்கு நேரம் இருக்காது. வேலை பளு அதிகமாக இருக்கும், பொறுப்புகள் அதிகமாகும், அதிகாரங்கள் உங்களுக்கு கூடுதலாக கொடுக்கப்பட்டாலும் கூட உங்களுக்கு நேரம் அதிகமாகிவிடும், பொறுப்புகள் அதிகமாகிவிடும். அதனால் ஓய்வு நேரம் குறைவாக இருக்கும். அப்படி இருக்கும்போது அதை ஏற்றுக்கொள்ள வேண்டியது அவசியம். சிலர் கூடுதலாக வேலை பளு கொடுக்கும்பொழுது, பொறுப்புகள் கொடுக்கும்பொழுது அதிலிருந்து தப்பித்து கொள்வதற்காக முயற்சிப்பார்கள். அப்படி செய்பவர்கள் வாழ்க்கையிலே எப்போதுமே ஒரு குறிப்பிட்ட நிலையில்தான் இருப்பார்கள். உயர்ந்த நிலையை அடைய முடியாது. எப்பொழுது நமக்கு வேலை பளு அதிகமாக அளிக்கப்படுகின்றதோ அதற்கு தகுதியான நபர் என்று நினைத்து பெருமைப்பட வேண்டும். அப்படியாக இது உங்களுக்கு உயர்வை தரக்கூடிய நாளாக அமையும். என்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் மகாவிஷ்ணு.
துளாராசி அன்பர்களே, மகிழ்ச்சியும் பணவரவும் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்க முடியும். குடும்பத்தாரோடு சேர்ந்து இருக்க முடியும். பணவரவும் வந்து சேரும். நீண்ட காலமாக நீங்கள் சிறிது சிறிதாக சேமித்த ஒரு பணம் இப்போது பெரும் தொகையாக உங்களுடைய கைக்கு வந்து சேரும். பிறருக்கு நீங்கள் அதிகமாக தான தர்மங்கள் உதவிகள் செய்திருந்தீர்கள் என்றால் இப்பொழுது அது உங்களுக்கு திரும்ப வந்து கிடைக்கும். அதாவது ஒருவர் அதிகமாக பிறருக்கு உதவி செய்யக்கூடிய மனோபாவம் கொண்டிருந்தால் அவர் தன்னுடைய பிள்ளைக்கு ஒரு திருமணம் செய்ய வேண்டும் என்ற அந்த பணியை தொடங்கும் போது நிறைய நண்பர்கள் வந்து உதவி செய்வார்கள். அப்படியாக நீங்கள் செய்த நற்பலனை அறுவடை செய்யக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். மகிழ்ச்சி, பணவரவு திருப்திகரமாக இருக்கும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி தாயார். விருச்சிக ராசி அன்பர்களே, வரவும் செலவும் சரிசமமாக இந்நாளிலே இருக்கும். அதாவது உங்களுக்கு வரவு வந்து சேரும், செய்ய வேண்டிய செலவுகள் தயாராக காத்து கொண்டு இருக்கும். அதை செய்து முடிப்பீர்கள். இப்படி இருக்கும்போது பெரும்பாலானவர்கள் மனதிலே குறைதான் பட்டுக்கொள்வார்கள். பணம் வந்த வழியே தெரியவில்லை, அதற்குள்ளே சென்று விட்டது என்று. ஆனால் அதே சமயத்திலே அந்த செலவை செய்வதற்கு பணம் வந்ததே என்று நினைத்து பார்க்க வேண்டும். இப்படியாக நீங்கள் அனைத்தையுமே நேர்மறை எண்ணமாக நேர்மறையாக பார்க்க கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி பார்த்து நேர்மறை எண்ணம் கொண்டு இருக்கும்போது என்னால் கவலை இருக்காது, மாறாக மன நிறைவு உண்டாகும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் யோக நரசிம்மர். தனுசு ராசி அன்பர்களே, எடுத்துக்கொண்ட பணியை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். ஒரு பணியை எடுத்துக்கொள்ளும்பொழுது ப்ராஜெக்ட் என்று கூறுகின்றோம். அது சில சமயத்திலே மணி துளிகளிலே நடக்கக்கூடிய பணி, நாள் கணக்கிலே நடக்கக்கூடிய பணி, வாரம், மாதம், வருடத்திலே நடக்கக்கூடிய பணி என்று கால அளவு இருக்கும். அப்படியாக வருட கணக்கில் செய்து முடிக்க வேண்டிய பெரிய பணியை நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் கூட அதில் இப்போது பெரிய முன்னேற்றம் உங்களுக்கு இருக்கும். மேலும் உங்களுக்காக வீடு கட்ட வேண்டும் என்று நினைத்திருந்தாலோ, வெளிநாடு செல்ல வேண்டும் என்று நினைத்திருந்தாலோ அதற்குண்டான காரியங்கள், ஆயத்தங்களை கூட இன்றைக்கு நீங்கள் செய்வீர்கள். அப்படியாக பெரிய இலக்கை அடையக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் குரு ராகவேந்திரர். மகர ராசி அன்பர்களே, மிகச்சிறந்த சாதகமான கை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையும். எந்த ஒரு பணியை நீங்கள் செய்யும் போதும் பிறருடைய ஒத்துழைப்பு, உதவி தானாகவே வந்து சேரும். நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய லாபம் உங்களுடைய கைக்கு வந்து சேரும். நம்முடைய உழைப்புக்கு தகுந்த கூலி பலன் நமக்கு கிடைக்கும் பொழுது மனநிறைவு, திருப்தி உண்டாகும். அதுவும் சரியான நேரத்திற்கு கிடைக்க வேண்டும். பசிக்கு உதவாத அன்னம் பிறகு கிடைத்தாலும் பாழ் என்று கூறுவார்கள். அப்படியாக நம்முடைய உழைப்பிற்கு பலன் உடனே கிடைக்கும்போது நமக்கு மனநிறைவு, திருப்தி உண்டாகும். அப்படியாக இன்றைக்கு உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து விஷயமுமே சரியான நேரத்திற்கு, சமயத்திற்கு உங்களுடைய கைக்கு வந்து சேரும். இப்படி கிடைக்கக்கூடியவர்களை அதிர்ஷ்டசாலிகள் என்று கூறுவார்கள். அப்படி பார்க்கும்போது இன்று நீங்கள் அதிர்ஷ்டசாலியாக இருப்பீர்கள்.
அதிர்ஷ்டசாலியாக இருப்பதற்கு, அனைத்தும் சாதகமாக நடப்பதற்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் திருப்பதி ஏழுமலையான். கும்பராசி அன்பர்களே, பிறர் மீது இன்றைக்கு அக்கறை எடுத்துக்கொள்வீர்கள். பொதுவாக கும்பராசி என்று சொல்லும் பொழுது உயர்ந்த குணங்களை கொண்டு இருப்பீர்கள். உயர்ந்த குணங்கள் என்று சொல்லும் பொழுது பிறர் நம்மை பார்த்து பெருமைப்படக்கூடிய அளவிற்கு நடந்து கொள்ள வேண்டும், பிறர் முன்னிலையிலே நாம் உயர்ந்த இடத்திலே இருக்க வேண்டும் என்ற தன்னை பற்றி உயர்ந்த குணம் ஒன்று. அடுத்ததாக பிறருக்கு உதவ வேண்டும், அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும், எவர் கஷ்டப்பட்டாலும் நாமாகவே சென்று அவருக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற குணம் அது இன்றைக்கும் உங்களிடத்திலே இருக்கும். அதனால் உங்கள் மூலமாக பிறர் இப்போது பயன் பெறுவார்கள். இந்நாளிலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் துர்கா தேவி. மீனராசி அன்பர்களே, கஷ்டங்கள் பிரச்சனைகள் ஏற்பட்டு விலகக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல அனுபவம் கிடைக்கும். எப்பொழுதுமே ஒருவருக்கு ஒரு நோய், உடல் உபாதை வருகின்றது என்று சொன்னால் அதுவும் கூட சில சமயத்தில் நல்லது என்று கூறுவார்கள். அதன் மூலமாக நம்முடைய உடலுக்கு இந்த தீய விஷயங்களை எதிர்க்கக்கூடிய சக்தி கிடைக்கின்றது. அது போன்ற நுண்ணுயிர்கள் உடலிலே உருவாகின்றது என்று கூறுவார்கள். இதைத்தான் தடுப்பூசியாக கூட போடுவார்கள். அப்படியாக வாழ்க்கையிலே கஷ்டம் வந்தாலும் கூட அதிலிருந்து அனுபவத்தை கற்றுக்கொள்வோம். அதிலிருந்து ஒரு விஷயத்தை எப்படி செய்யக்கூடாது என்பதை தெரிந்து கொள்வோம். அப்படியாக இன்றைக்கு நீங்கள் சில தடைகளை, சில தாமதங்களை பார்த்து பிறகு உங்களை திருத்திக் கொண்டு நல்ல பலன்களை பெறக்கூடிய நாளாக அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சரபேஸ்வரர். இந்நாள் அனைவருக்கும் முன்னேற்றம் தரும் முழுமையான நாளாக அமையட்டும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அனுசரணை BTM.